அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செவ்வாய் தோஷமா, இனி கவலை வேண்டாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் கிரகம் அமைந்தால் அது செவ்வாய் தோஷம் என கூறப்படுகிறது. செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவரைத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். செவ்வாய் தோஷ பரிகார தலமாக நாகப்பட்டினம் மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் திகழ்கிறது. அடுத்ததாக அங்காரகன் என்றால் நெருப்பு என்று பொருள். செவ்வாய்க்கு அங்காரகன், குஜன், பௌமன், மங்களன், செம்மீன், லோகிதங்கன், இரத்தயோதேஜனன், இரத்தவர்தனன் உள்ளிட்ட பல பெயர்கள் இருக்கின்றன. பரிகாரம் என்னவென்றால், செவ்வாய் திசை நடக்கும்போது செவ்வாயினால் திருமணம் தடை ஏற்பட்டாலோ செவ்வாய் தோஷம் இருந்தாலோ செவ்வாய்க்கிழமை என்று துர்க்கை அம்மனை வழிபட்டு வர வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல பேரு கிடைக்கும். துவரம் பருப்பு, சிவப்பு நிற சேலை, ரவிக்கை, மஞ்சள் கயிறு ஆகியவற்றை சுமங்கலி பெண்களுக்கு தானம் செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள வேண்டும். சுப்பிரமணியரை வழிபடுவதாலும் பவள மாலை, பவள மோதிரம் அணிவதாலும் சிவப்பு நிற ஆடை அணிவதாலும் சிவப்பு நிற காளையை தானம் கொடுப்பதாலும் கார்த்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதாலும் அங்காரகன் தோஷம், அதாவது செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் அபிஷேகம் செய்ய வேண்டும். மேலும் அவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம், பவளம், சிவப்பு அரிசி ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். துவரம் பருப்பு பொடி அன்னத்தை நைவேத்தியமாக அங்காரக கீர்த்தனைகளை பாடி தீபாராதனை காட்சி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் செவ்வாய் தோஷம் நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் மூல திரு செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் இருக்கும் மணமகளைத்தான் திருமணம் செய்து வைப்பது வழக்கம். ஆனால் வைத்தீஸ்வரன் கோவிலில் பிறந்தவர்களுக்கு அல்லது வாழ்க்கைப்பட்டவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உச்ச நிவர்த்தி செல்லாது என நம்பிக்கை உண்டு. அதாவது இந்த தோஷத்தில் செவ்வாயுடைய ஆட்டம் ஒன்றும் நன்மை செய்யாது என்பது பொருள். மேலும் இந்த கோவில் செவ்வாய் தோஷத்தின் உச்சம் குறையும். அதோடு தாம்பத்திய வாழ்க்கை இந்த பூமியிலேயே தொடங்குவதன் மூலம் செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். கோவிலில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு விழாக்களாக நவராத்திரி விழா, ஆடிப்பூரம், கிருத்திகை, தை மாதம், முத்துக்குமார சுவாமி திருவிழா, பங்குனி பெருவிழா இது எல்லாம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது செவ்வாய் தோஷத்தின் மிக முக்கிய பரிகார தலமாகவே பார்க்கப்படுகிறது.
பரத்வாஜ முனிவர் சப்த ரிஷிகளில் ஒருவர். இவர் நர்மதை நதிகளில் ஆசிரமம் அமைத்து தவம் இருந்தார். ஒரு நாள் அவர் நதியில் நீராடச் சென்றபோது அழகிய தேவமாது ஒருத்தி நதியில் நீராடி கொண்டிருந்தார்கள். அவளது அயங்கில் மயங்கிய பரத்வாஜ முனிவர் மோகம் கொண்டார். தேவமாதுவை கட்டி அணைத்தார். மோகம் தணிந்ததும் அவளை விட்டு சென்றார். அந்த தேவமாதுவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தை அவள் நதிக்கரையிலே விட்டுவிட்டு தேவலோகம் சென்றார்கள். பெற்றோரால் கைவிடப்பட்ட அந்த குழந்தைதான் அங்காரகன். அவன் பூமாதேவி தன் குழந்தை போல வளர்த்து வந்தார்கள். அந்த குழந்தைதான் இந்த அங்காரகனாக பார்க்கப்பட்டது. பெரியவராலும் பூமாதேவி அவனை பரத்வாஜ முனிவரிடம் அழைத்து சென்று ஒப்படைத்தார்கள். அங்காரகன் பிறப்பு குறித்து வேறொரு கதையும் இருக்கிறது. சிவபெருமான் உமாதேவியை பிரிந்து தனிக்கல்லால், அதாவது தனிக்கல்லாலான மரத்தின் கீழ் யோக நிலையில் இருந்தபோது அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து நீர்த்துளிகள் ஒன்று பூமியில் விழுந்தது. அந்த நீர்த்துளியில் இருந்து பிறந்தவர்தான் அங்காரகன். அதனால் அவர் பூமியின் மகன் குஜன் என அழைக்கப்படுகிறார். வீரபத்திரர்கள் தக்கன் யாகத்தை அளித்த பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கோபம் தணிந்து அங்காரகன் வடிவு பெற்றார் எனவும் கூறுகின்றனர். செவ்வாய் பகவான் நெருப்பு, தம்பி, தங்கைகள், உடல் வலிமை, இரத்தம், வஞ்சம், வைராக்கியம், பொய்ப்பேசல் போன்றவற்றை அதிபதியாக விளங்குகிறார்கள். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை ஆரம்பமாக வரும். லக்னாதிகாரிகளிடம் கடகம், சிம்மம், தனுசு, மகரம், மீனம் ஆகிய லக்னத்துக்கு செவ்வாய் யோகம் அளிப்பார். பலன் குன்றி இருந்தால் யோக பலன்கள் கிடைக்காது. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், கும்பம், விருச்சிகம் ஆகிய லக்னதாரருக்கு செவ்வாய் கெடுதல் பலன்களையே அளிப்பார். கிரகங்கள் செவ்வாய் அசுப கிரகமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சுபஸ்தானத்தில் நின்றால் நல்ல பலன்களை கொடுப்பார். தோஷம் ஏற்பட்டால் கெடு பலன்களையே அதிகமாக கொடுப்பார். கிரகங்களுக்கு தளபதியாக செவ்வாய் இருப்பதால் இதனை போர் செய்யும் கிரகம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இவர் பூமாதேவியின் புதல்வர் என்பதால் வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாரி வழங்குவார். கடனுக்கும் செவ்வாய் தான் அதிபதி. விபத்து மற்றும் அடிதடியால் ஏற்படும் காயம் காரணமால் மற்றும் கட்டி ஆகியவற்றுக்கு இருவரே காரணம். செவ்வாய் சிலருக்கு திருமணத்தடை உண்டாக்குகிறது. ஒருவருடைய ஜாதகத்து லக்னத்திற்கு ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அவை செவ்வாய் தோஷம் என்பர். ஆனால் இதை மட்டுமே வைத்து தோஷம் என கூற முடியாது. மற்ற கிரகங்கள் நிலையை ஆராய்ந்தே தீர்மானிக்க வேண்டும். நாகை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் தனி சன்னதியில் செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். பக்தர்களுக்கு அருள்பாலித்து செவ்வாய் தோஷத்தை நீக்கி வருகிறார். இந்த ஆலயம் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய செவ்வாய் தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். அதற்கான பரிகார முறைகளும் அங்கே நடத்தப்படுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.